நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய கனவு இருக்கும். ஆனால் அதை ஆரம்பிக்க மட்டும் ஒரு தயக்கம் இருக்கும். இது சோம்பேறித்தனம் இல்லை, இது ஒரு சைக்காலஜிக்கல் ட்ராப். இன்றைக்கி இதை பற்றி டீப்பாக பார்க்க போகிறோம். தியரிப்படி நம்ம மூளையில் இருக்கிற amygdala அப்படிங்கிற ஒரு பகுதி தான் பயத்தை உருவாக்குது. புதுசாக ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது நம்ம மூளை அதை ஒரு ஆபத்தாக பார்க்குது. அதனால தான் நீங்கள் வேலையை ஆரம்பிக்காமல் தள்ளி போடுறீங்க. நிறைய பேர் பர்ஃபெக்டாக ஆரம்பிக்கணும்னு வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பர்ஃபெக்ட்னிசம்ங்கிறது ஒரு ஸ்லோ பாய்சன். அது உங்களை வேலை செய்ய விடாமல் முடக்கிடும். Done is better than perfect, இதுதான் தேரி. இந்த பயத்தை உடைக்கிற ஒரு டெக்னிக்கல் ஹேக் இருக்குது. அதுதான் இந்த 5 second rule. உங்கள் மனசு அப்புறம் பண்ணலான்னு சொல்லும்போது 5 4 3 2ன்னு பின்னாடி இருந்து எண்ணி உடனே அந்த வேலையை இறங்குங்க. உங்கள் மூளை யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும். பெரிய லெவலில் ஆரம்பிக்காதீங்க. ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் என்ன செய்கிறீங்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் அந்த வேலையை தினமும் செய்கிறீங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். இதுதான் ஐடென்டிட்டி ஷிஃப்ட். பயம் உங்களை நிறுத்த விடாதீங்க, அதை ஒரு எரிபொருளாக மாற்றுங்க. இந்த தேரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தமிழ் தேரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.